The age of Kali begins. When duty calls, Adharma must be vanquished.
கண்ணா, நெற்றியில் சிந்துர பொட்டு அணிந்த மலை போன்ற குவலயாபீடம் என்னும் யானையின் கொம்பை ஒடித்த வீரனே, சிவந்த கண்களை உடைய திருமாலே, உனக்கு முடியாதது எதுவுமில்லை. நீ விரைந்து செல். விஷம் கக்கும் பாம்பு கொடியை உயர்த்திய அந்த துரியோதனனின் பழமையான அத்தினாபுரத்திற்கு சென்று அவையோர் முன்னிலையில் எங்களுக்காக பேசு.
எங்கள் நாட்டை தர அவன் மறுத்தால்
உழவர்கள் வீட்டு முற்றங்களிலேயே சங்குகள் தவழ்ந்து விளையாடும் வளம் மிக்க அந்த நாட்டில் நாங்கள் ஐவரும் ஆளுவதற்கு ஐந்து ஊர்களை மட்டுமவாது கேள். ஐயோ, அந்த ஐந்து ஊர்களை தரவும் அவனுக்கு மனம் வரவில்லை என்றால் நாங்கள் ஐவரும் தலை சாய்த்து படுக்க வெறும் ஐந்து வீடுகளையாவது பிச்சையிடுவது போல தரச் சொல். அந்த ஐந்து வீடுகளையும் தர அவன் மறுத்தால் அதன் பிறகு பேசுவதற்கு எதுவும் இல்லை கண்ணா. அவனை கொன்று தீர்ப்பதற்கான போரினை மட்டுமே கேட்டு பெற்று வா. அதுவே என் இறுதி முடிவு.
ஐந்து வீடா பிச்சையா கேட்பது? சத்திரியர்களாகிய நமக்கு இது அழகா?
கண்ணா, மாதவா.
சுவாமியே, இந்த இரவில் தங்கள் திவ்ய பிரசன்னத்தால் நாங்கள் பாக்கியசாலிகள். தங்கள் அடிமை தங்கள் வழியை பின்பற்ற தயாராக உள்ளான். என் தெய்வமே, இந்த உலகம் முழுவதையும் உன் உந்தித் தாமரையிலிருந்து படைத்தவனே, செந்தாமரை மலரில் வீற்றிருக்கும் திருமகள் வாசம் செய்யும் கௌத்துவமணியை மார்பில் அணிந்த அழகனே, நீயோ இவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்கிறாய். ஆனால் என் அண்ணன்
குற்றமே இல்லாதவர் என்று பெயர் பெற்ற இந்த தருமன் இன்று ஒரு சத்திரியனுக்குரிய மானம் இல்லாமல் இப்படி பிச்சை கேட்பது போல பேசுகிறாரே. அண்ணா, அந்த சபையில் துச்சாதனன் பிடித்து இழுத்ததனால் குலைந்து போன விரிந்த கூந்தலை உடையவளும் பசுமையான வளையல்களை அணிந்தவளுமான நம் பாஞ்சாலி
நாணத்தை விட்டு அந்த அரச சபையில அழுது புலம்பி நீதி கேட்டாளே,
அது நினைவில்லையா?
அவள் கதறிய போது துடித்து எழுந்த தம்பிகளாகிய எங்களை பார்த்து கோபிக்க வேண்டாம், பொறுமையாக இருங்கள் என்று தடுத்து விட்டீர்களே. அதனால் நம் குலத்திற்கும் நமக்கும் இந்த உலகம் உள்ளளவும் அழியாத பெரும் பழியை உண்டாக்கிவிடீர். அத்தனை துன்பங்களையும் தாங்கிக் கொண்டது போரிட்டு பழி தீர்ப்போம் என்ற நம்பிக்கையில் தானே. எல்லாம் முடிந்த பிறகு இப்போது ஏன் பின்வாங்குகிறீர்? வெற்றி முரசு கொடியை உயர்த்தியவனே, போருக்கு தயாராக வேண்டிய நேரத்தில் இப்படி சமாதானம் பேசி சரணடைவது அழகா? அண்ணா, உண்மையை சொல்கிறேன்.
அந்த பாம்பு கொடியை உடைய துரியோதனன் செய்யும் கொடுமைக்கு கூட நான் அஞ்சவில்லை. ஆனால் எதிரிக்கு கூட இரக்கம் காட்டும் உங்களின் இந்த மிக்க அருளுக்குத்தான் நான் மிகவும் அஞ்சுகிறேன். அண்ணா, உன்னை காட்டுக்கு துரத்தியது யார்? கண்ணில்லாதவன் மட்டுமல்ல, கருணை உள்ளமில்லாத நெஞ்சுடைய அந்த திருதராட்டிரன் தானே.
அவன் அன்பு மகன் என்று போற்றும் அந்த துரியோதனன் இப்போது நாட்டை ஆளுகிறான். துரியோதனன் ஆளும் இந்த நாடு முழுவதையும் அவனிடமிருந்து பிடுங்கி இப்போதே உன் காலடியில் சமர்ப்பித்து உன்னை அரசாள வைக்கிறேன். இது என் உறுதி. முன்னாளில் நமக்கு சொந்தமான ஆட்சி அதிகாரத்தையும் நம் குலச் செல்வங்கள் அனைத்தையும் வஞ்சகமாக கவர்ந்து கொண்டானே நம் பெரிய தம்பி துரியோதனன், அவனை நான் சும்மா விடப்போவதில்லை. நீயோ கருணைக்கடல். அந்த துரியோதனன் மீது உனக்கு வெறுப்பு வந்துவிடக் கூடாது என்று நான் கவலைப்படுகிறேன். அவன் உன்னை வெறுக்காத வண்ணம் நான் ஒரு காரியம் செய்யப் போகிறேன். இந்த மண்ணுலகம் உனக்கு. அவனை போரில் கொன்று நேராக சொர்க்கத்திற்கு அனுப்பிவிடுகிறேன். அங்கே போய் அவன் அரசாளட்டும்.
வணக்கம், இது கல்விச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சாதாரண தர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்களுக்கான மிக முக்கிய அறிவிப்பு. அகரம் தினேஷ் வழங்கும் மாபெரும் தமிழ் வழிகாட்டல் கருத்தரங்கு இம்முறை ஆன்லைன் மற்றும் நேரடி வகுப்புகளாக நடைபெறவுள்ளது. இலங்கையின் எப்பாகத்திலிருந்தும் மாணவர்கள் கலந்து கொள்ளும் வகையில் ஜூம் ஊடாக ஆறு நாட்கள் மொத்தமாக முப்பது மணித்தியாலங்கள் கொண்ட இந்த வகுப்பு ஜனவரி இருபத்தி இரண்டாம் திகதி ஆரம்பமாகிறது. ஜனவரி இருபத்தி இரண்டு இருபத்தி நாலில் ஐநூறு பல்தேர்வு வினாக்களும், ஜனவரி இருபத்தி ஒன்பது முப்புரை கடிதங்களும், பிப்ரவரி முப்பத்தி ஒன்னில் கட்டுரை கடிதங்களும், பிப்ரவரி நாலு ஐந்தில் இலக்கியம் மற்றும் குறுவினாக்கள் பகுதியும் முழுமையாக கற்பிக்கப்படும். பகுதி ஒன்று, பகுதி இரண்டு மற்றும் பகுதி மூன்றில் அதிகம் எதிர்பார்க்கப்படும் பகுதிகள் நிகழ்நிலையினூடாக ஐந்து வருட கால
ஜனவரி இருபத்தி ஒன்பதில் முப்பத்தோரில் கட்டுரை, உரையாடல், மேடை பேச்சு என்ற பகுதிகளும் பிப்ரவரி நான்கு ஐந்தாம்
திகதிகளில் பகுதி மூன்றில் இல் இலக்கியம், கவிதை, செய்யுள், கட்டுரைகள், சிறுகதை மற்றும் அதுசார் குறுவினாக்களும் கட்டுரை வினாக்கள் பகுதியும் முழுமையாக கற்பிக்கப்படும். ஆன்லைன் வகுப்பிற்கு முதல் முன்னூறு மாணவர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். எனவே உங்கள் இடத்தை இன்றே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆன்லைன் வகுப்பிற்கு முதல் முன்னூறு மாணவர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். எனவே உங்கள் இடத்தை இன்றே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்கள் தமிழ் பாடத் தேர்ச்சியில் ஏ சித்தியை உறுதி செய்ய இதுவே சிறந்த வாய்ப்பு. மேலதிக விவரங்களுக்கு திரையில் தெரியும்
ஜீரோ எழுபத்தி ஏழு எண் ஜீரோ ஐம்பத்தி நாலு இருநூறு முப்பத்தி இரண்டு என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.
கண்ணா, கங்கை நதியை தன் சடாமுடியில் தாங்கிய சிவபெருமான் பிரம்மகபாலத்தை ஏந்தி பிச்சை எடுத்த போது அந்த பிச்சை தொழிலை ஒழித்து அவர் துயர் தீர்த்தவன் நீ. இன்று நாங்கள் நாடு கேட்டு பின்ன
இன்று நாங்கள் நாடு கேட்டு பிச்சை எடுப்பதை மட்டும் ஏன் வேடிக்கை பார்க்கிறாய்?
போர் வேண்டாம் என்கிறாரே அண்ணன்.
இதோ பார், அழுது புலம்பும் சொற்களை உடைய பாஞ்சாலியின் பூச்சூடிய குளிர்ந்த கூந்தல் மேகம் போல விரிந்து கிடக்கிறதே. இந்த போரை முடித்து அவள் கூந்தலை முடிந்து வைப்பது யார் கடமை? அன்று சபையில் நாங்கள் ஆவேசமாக செய்த சபதங்கள் எல்லாம் காற்றில் பறக்க வேண்டுமா? அந்த சபதங்களை நிறைவேற்றி முடித்து வைப்பதுதானே
ஒரு தலைவனுக்கு அழகு. அதை ஏன் இவர் தடுக்கிறார்?
போர் செய்தால் பழி வரும் என்று அஞ்சுகிறாரே. இப்படி பயந்து ஒதுங்கி பழி இல்லாமல் புகழ் பெற்று வாழ்வதுதான் இவரின் லட்சியமா?
கோழையாக வாழ்ந்து பெறும் புகழ் எனக்கு தேவையில்லை கண்ணா.
நான் ஒரு தூய வீரன், இவரோ போருக்கஞ்சும் சாது.
வீரமே வடிவான நான் வீரமற்ற இவருக்கு தம்பியாக பிறந்தது தகுதியானதா? இரு பக்கத்து சேனைகளும் மோதும் அந்த போர்க்களத்தில் துரியோதனனையும் அவனுக்கு துணையாக நிற்கும் அந்த அரசர்களின் உடல்களையும் என் கதாயுதத்தால் ரெண்டு துண்டாக பிளந்து பகையை அழித்தொழிக்க வேண்டும். அதுதான் வீரம். ஆனால் இவரோம் அந்த போரை செய்து பழைய உரிமையான நம் நாட்டை மீட்டு ஆட்சி செய்வதற்கு துணிவு இல்லாமல் அமர்ந்திருக்கிறார். வீரத்தால் நாட்டை ஆள்வதை விட்டுவிட்டு இப்படி ஒதுங்கி நிற்பது அழகா? அமைதியாம், அறமாம், உறவு முறையாம். நம்மை கொல்ல நினைத்தவர்களிடம் இவர் இன்னும் உறவு முறை பாராட்டிக் கொண்டிருக்கிறார். மறுபடியும் ஒரு தூதினை அனுப்பி அந்த பகைவன் காலில் விழுந்து பணிந்து இறந்து கேட்டு அவன் போடும் பிச்சையில் நாடு பெற்று அதில் வரும் உணவை உண்டு உயிர் வாழ துணிந்து விட்டாரே. மானமுள்ள எவனாவது இதை ஏற்பானா? நாங்கள் இதுவரை அனுபவித்த எல்லா துன்பங்களை விட இதுதான் மிகப்பெரிய துன்பம்.
போதும் பீமா, சற்று அமைதியாக இரு. உன் ஆவேசத்தை நிறுத்து. என் சொல்லை கேள்.
வாயுபுத்திரனே, நீ சாதாரணமானவன் அல்ல. நம் குருகுலத்தில் தோன்றிய மன்னர்களுக்கெல்லாம் ஒரு ஆண்
ஆண் சிங்கம் போன்ற பேராற்றல் மிக்கவன் நீ. உன் வீரம் எனக்கு தெரியும்.
பீமா, அவர்கள் தவறு செய்தார்கள் என்பது உண்மைதான். ஆனால் பிறர் செய்யும் குற்றத்தையே நாம் பூத கண்ணாடி வைத்துக் கொண்டு பார்த்துக் கொண்டு
உலகில் நமக்கென்று உறவு என்பதே இல்லாமல் போய்விடும். மன்னித்தலில்தான் உறவு வாழும். நம் பலம் நமது ஒற்றுமையில்தான் உள்ளது. நாம் பிரிந்தால் வீழ்வோம்.
ஒரே குலத்தில் பிறந்த சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் மாறுபடாமல் சண்டை போடாமல் ஒன்றுபட்டு வாழ்வதைப் போல நன்மை தரக்கூடிய விஷயம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை.
சொந்த சகோதரர்களையே எதிர்த்து போர் செய்வது, இரு தரப்புக்கும் தீராத பழியை தேடித் தருவதுதான் இந்த யுத்தம்.
பீமா, அன்று சபையில் நம் தம்பிகள் உணர்ச்சி வசப்பட்டு நல்லறிவு இல்லாமல் மாறுபட்ட சொற்களை பேசி சபதம் செய்தார்கள்.
கோபத்தில் பேசுவது கேட்பவர்களுக்கு அவமானமாக தெரியலாம். ஆனால் அது உண்மையான அவமானம் அல்ல. தம்பி, அவமானம் என்பது என்ன தெரியுமா? முன்பின் தெரியாத அயலார் அல்லது பகைவர்கள் நம்மை இழிவாக பேசினால்தான் அது அவமானம். நம் இரத்த உறவுகள் நமக்குள் பேசிக்கொள்ளும் கடுமையான சொற்கள் ஒருபோதும் அவமானமாகாது. சிந்தித்துப்பார். நம் கைவிரல் தவறுதலாக நம் கண்ணிலேயே பட்டுவிட்டால் விரலை வெட்டியா எறிகிறோம்? அல்லது கண் இமை கண்ணின் மணியை தொட்டுவிட்டால் அது குற்றமாகுமா? நமக்குள் நடக்கும் மோதல்களும் அதுபோன்றதே. அண்ணன் தம்பிகள் சண்டையிட்டுக் கொள்வதையும் பிறகு கூடி வாழ்வதையும் உலகம் இழிவாக பேசாது. அதற்காக நான் போரே வேண்டாம் என்று சொல்லவில்லை. சமாதானம், பேச்சுவார்த்தை எல்லாம் தோல்வியுற்ற பிறகு
ஒரு மன்னனுக்கு இறுதி உபாயமாக இருப்பதுதான் போர்.
எடுத்தவுடனேயே போருக்குச் செல்வது முறையல்ல. இதுவே என் தர்மம்.
வெற்றியையுடைய மன்னனே,
இதோ நிற்கிறானே கண்ணன். தேவர்களும் முனிவர்களும் நான்கு வேதங்களும் இன்னும் உண்மை எது என்று தேடிக்கொண்டிருக்கும் திருவடிகள் இவனுடையவை. அந்த தெய்வீக பாதங்கள் நடதங்கள்.
தேவர்களும் முனிவர்களும் நான்கு வேதங்களும் தேடிக்கொண்டிருக்கும் திருவடிகள் இவனுடையவை. அந்த தெய்வீக பாதங்கள் நடந்து சென்று தூது போவதா? திருமுடியில் வாடாத துளசி மாலையை அணிந்த இவன் முழுமுதற் கடவுள். வெறும் செல்வம் மிக்க அந்த நாட்டை பெறுவதற்காக இந்த பரம்பொருள் தூந்த நாட்டை பெறுவதற்காக இந்த பரம்பொருள் தூது செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது இவனுக்கு தகுதியும் இல்லை.
உங்கள் மௌனம் உங்கள் விதியை மூடுகிறது மகாராஜா. அநீதி மேலோங்கும் போது நான் சும்மா இருக்க மாட்டேன். அண்ணா,
கண்ணன் சமாதானம் பேசிவிட்டால்
இதோ வருந்திக் கொண்டிருக்கும் மங்கையாகிய பாஞ்சாலியின் சபதம் என்னாவது? அவளது விரிந்த கூந்தல் அப்படியே இருக்க வேண்டுமா? என் சபதமும் பொய்த்து போக வேண்டும்.
நீதி இல்லாமல் பேசுபவன், சொன்ன சொல்லை தவறுபவன் அந்த துரியோதனன். அவனிடம் போய் நியாயம் பேசுவது வீண் வேலை. அவனுக்கு புரியும் மொழி வேறு. அந்த துரியோதனனிடம் என்னை தூதாக அனுப்பி வை. என் கதாயுதம் அவனிடம் பேசி அவன் உயிரையும் எடுத்து வரும்.
மந்து ஊர்வெம் பணிக்கொடியோன் மூதூரில் நடந்து உழவர் முன்றில் தோறும்.
நந்து ஊரம் புனல் நாட்டின் திறம் வேண்டு நாடு ஒன்றும் நல்கானாகில் ஐந்து ஊர் வேண்டு அவையிலில் ஐந்து இளம் வெண்டு அவை மறுத்தால் அடுப்போர் வேண்டு.
சிந்தூரத்திலகன்னுதல் சிந்திரத்தின் மறுப்பு சித்த செங்கண் மாலே. மூத்தோன் மற்று இவை உரைப்ப இளையோன் வெஞ்சின மனத்திலே மூல மூல நாத்தோமில் உரை பதறக்கது மென உற்று எழுந்து இறைஞ்சி ஞாலம் எல்லாம்.
பூத்தோனே பூந்த விசில் பூவை புனல் மணிமார்பா புன்மையாவும் தீர்த்தோனே ஊனம் இலான் மானம் இலாது உரைப்பதற்கு என் செய்வது என்றார். விரிகுழல் பைந்தொடி நாணி வேந்தவையில் முறையிடு நாள் வெகுளேலென்று மரபினுக்கும் நமக்கும் உலகு உள்ள அளவும் தீராத வசையே கண்டார். எரித்தழல் கானகம் இளையா நின்றாய் அரவு உயர் தோன் கொடுமையினும் முரசு உயர்ந்தோ. உனது அருளுக்கு அஞ்சினேனே. காளா உனை விடுத்த கண்ணிலா அருளிலிதன் காதல் மைந்தன் தாளாலும் தரணி எல்லாம் ஒரு குடை கீழ் நீ ஆள தருவன் இன்றே. மேல் நாள் நம் உரிமை அறக்கவர்ந்த பெரும் துணைவன் உனை வேறாதவன்னும்.
வானளவானவர் கோன் தன் பதமட்
அவன் தனக்கே வழங்குவேனே. போர் முடித்தான் அமர் பொருது புலம்புரு சொல் பாஞ்சலி பூந்தன் கூந்தல் கார் முடித்தா இளையோர் முன் கழறிய வஞ்சின முடித்தான் கடவுள் கங்கையே. நீர் முடித்தான் நிற முடித்தான் இனி அறியான் வசையின்றி நிலை நின்று ஓங்கும் பேர் முடித்தாய் இப்படியே யார் முடித்தார் இவனுடனே பிறப்பரே நான்.
தனிந்து வரும் சமரில் எதிர் நத்து அரவு உயர்ந்தோ நுடன் அரசருடலம் எல்லாம் துணிந்து இரணடு பட பொருது தொல்லை உலகு அரசு ஆள துணிவது அல்ல. தனிந்து அறமும் கிளை உரமும் கொண்டாடிதம் இன்னம் தனித்தோது ஏவே பணிந்து இறந்து புவி பெற்றோண்டிருப்பதற்கே துணிகின்றான் பட்டப்பாடே.
அணிந்து வரும் சமரில் எதிர் நத்து அரவு உயர்ந்தோரன் அரசருடலம் எல்லாம் துணிந்து இரணடு படப்பொருது தொல்லை உலகு அரசு ஆள துணிவது எல்லாம்.
தனிந்து அறமும் கிளை உறவும் கொண்டாடிதான் இன்னம் தனித்தூது ஏவே பணிந்து இறந்து புவி பெற்று உண்டிருப்பதற்கே துணிகின்றான் அந்த பாடே.
பரிவுடமற்று இலை கூறும் பவன குமாரனை மலர்க்கை பணித்து நோக்கி குருகுலத்தோர் போரேரே குற்றமது. பார்க்குங்கால் சுற்றமில்லை, ஒரு குலத்தில் பிறந்தார்கள் உடன் வாழும் வாழ்நிறை போல் உறுதியுண்டோ? இருவருக்கும் வசையன்றோ இருநிலம் காரணமாக எதிர்ப்பது என்றார். பரிவுடமற்று இலை கூறும் பவன குமாரனை மலர்க்கை பணித்து நோக்கி குருகுலத்தோர் போரேரே குற்றமது. அங்கால் சுற்றம் இல்லை, ஒரு குலத்தில் பிறந்தார்கள் உடன் வாழும் வாழ்வினை போல் உறுதி உண்டோ? இருவருக்கும் வசையன்றோ இருநிலம் காரணமாக எதிர்ப்பது என்றான். உரிமையுடன் தம்பியம் ஒன்று உணர்வு அறியாமையின் அவை கண்ணுரைத்த மாற்றம்.
பரிவமோ கேட்டோர்க்கு பரிவம் என்பது பிறரால் பட்டாலன்றோ, கருதில் இது மற்று எவர்க்கும் ஒவ்வாதோ, கண் மலரில் கைப்படாதோ. ஒரு தொழிலும் கடை நிலத்தில் கிடந்ததே என மொழிந்தான் புகழே பூண்பான். ஒரு தொழிலும் கடை நிலத்தில் கிடந்ததே என மொழிந்தான் புகழே பூண்பான். உரிமையுடன் தம்பியும் ஒன்று உணர்வு அறியாமையின் அவை கண் உரைத்த மாற்றம். பரிவமோ கேட்டோர்க்கு பரிவம் என்பது பிறரால் பட்டாலன்றோ, கருதில் இது மற்று எவர்க்கும் ஒவ்வாதோ, கண் மலரில் கைப்படாதோ. ஒரு தொழிலும் கடை நிலத்தில் கிடந்ததே என மொழிந்தான் புகழே பூண்பான். ஒரு தொழிலும் கடை நிலத்தில் கிடந்ததே என மொழிந்தான் புகழே பூண்பான்.